இது ஊரா இல்லை கடலாண்டு தெரியுது. இஞ்சி வேறு எந்த அளவுக்கு தாட்டு வருதுன்னு சொல்லி பாருங்க. இந்த தடம் தெரியுது பாருங்க. அந்த
தண்ணி வரப்போ இதுங்கன்னா அறிவுறுத்தலாம் அந்த அளவு தண்ணி வர மாட்டேன்.
இடுப்பு மட்டும் தண்ணி நிற்க அவருக்கு. ஓ my God. இஞ்சி பாரு, வீடு வீட்டுக்கு ஆட்டோவில் தண்ணி ஏறிச்சு. இஞ்சி வர இஞ்சி வர. என்னடா அது முழுசா தாண்ட மூதூர். வணக்கம் தமிழோடு தரணியங்கும், இது உங்கள் Rj Tamizha, நான் உங்கள் கேஜே தேவா. இப்போ நான் நிற்கிற இடம் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மூதூர் டவுனுக்கு போகிற வழி. மூதூர் தான் நிற்கிறேன் வந்து. இது வந்து இப்போ டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி நான் அந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்போ நிறைய இடங்களில் வெள்ளம் படிஞ்சு போனாலும் வந்து ஆனால் இங்கால பக்கம் ஏரியாவில் இன்னும் வந்து வெள்ளம் படிஞ்சு போகல. எப்படி பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. அங்கால பக்கம் திடலாம், அதாவது டவுன் சைட் பக்கம் வந்து திடலாம். இங்கால பக்கம் வந்து பெருசாக இது இல்லை, இங்கே வத்திட்டு தண்ணி போயிடலாம். என்ன சரி, இங்கே பக்கம் ஒன்று இப்போ இஞ்சி வேறு. அம்மோ என்னடா அது எந்த அளவுக்கு தாட்டு வருதுன்னு சொல்லி பாருங்க. ஆமாம், பெரிய பெரிய வாகனங்கள் அதை தாண்டி ஒன்று ஒன்று ரெண்டு பைக்குகள் தான் அதெல்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க எந்த அளவுக்கு தாட்டு போகுதுன்னு சொல்லி. இஞ்சி வர இஞ்சி வர. இது வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் இது ஆபத்து இல்லாமல் இந்த அளவுல போகக்கூடிய மாதிரி இருக்குன்றா. இது வந்து ஓட்ட தண்ணி இல்லை, அது வந்து அது ஒரே இடத்துல நிற்கி. இங்கே இவங்களோட வீட்டெல்லாம் பாரு எந்த அளவுக்கு தாட்டு போயிருக்குன்னு. இங்கெல்லாம் என்ன ஏரியா அண்ணா? இந்த அளவுக்கு முது டவுன் இந்த பக்கம் என்ன போகவே இல்லை. அப்போ இங்கேருந்து போய் எங்கே போகிறாங்க இப்போ? அங்கே ஃபுல்லாக வெள்ளம் மண்டா ஃபுல்லாக வெள்ளம் மண்டி சொல்லி எங்கே போகிறாங்க இப்போ?
அந்த இப்போ தண்ணி குறையுது. இந்த இந்த மாவிலா தண்ணி தான் வந்து இறங்குது. இப்போ இந்த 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 தண்ணி குறையுது.
ஆ இங்கே அளவுக்கு வந்துடுறாங்க.
ஓ, இந்த மாவிலா தண்ணி தான் வந்து வருது.
ஆ இங்கே போன டவுனுக்கு அங்கே தண்ணி இல்லையா?
அங்கால தண்ணி இல்லை. இந்த அந்த மரம் இருக்கு, அந்த மரம் மட்டும் தண்ணி.
இதை கடன் ஆ இஞ்சால பக்கம் அதே இங்கே கட் பண்ண வாரம் இந்த பக்கம் விசாரிச்சு போட்டு எடுப்போம் என்ன விளக்கு. இது எந்த அளவுக்கு தாட்டு போய் நிற்கிறடா? டவுன் சைடில் வந்து நார்மலாக தண்ணி இல்லையாம், அதாவது திடல் சைட்லையாம். இங்கே பக்கம்லாம் அதாவது மெயின் ரோடெல்லாம் கிட்டத்தட்ட இந்த அளவுக்கு தண்ணி நின்றதாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து அந்த பள்ளமான பகுதிகளில் மட்டும்தான் வந்து தண்ணி நிற்கிற மாதிரி இருக்காம். அது வந்து இந்த ஓட்ட தண்ணி இல்லை, ஒரே இடத்துல நிற்கி இதை வந்து எப்படி ஓட்டம் காட்டுறேன்னு சொல்லி தெரியல. ஸோ இங்கே பக்கம் மெஷின் வந்தால் நான் போய் காட்டுறேன், நாங்கள் பக்கம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒருக்கா போய் பார்ப்போம். எங்கண்ணே எங்கே பயணம்? ஆ அந்த பாலத்தை தாண்டி போகிறேன். கொஞ்சம் பா உண்மையிலே எந்த அளவுக்கு தண்ணி நிற்கணும் பாருங்க. இதில் ஸ்கூல் ஸ்கூலே காணல, எவ்வளோக்கு தாட்டு போயிட்டு. ரொம்ப கடும் பாதிப்புடா. ஆனால் உண்மையா அஞ்சு வார ஒரு வருஷம் வராத தண்ணி இந்த தரம் வந்திருக்குடாவா. அதாவது நிறைய வந்து இந்த மெஷின் போக்குவரத்து தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதாவது மெஷினில் தான் நான் மாறி மாறி போய் வந்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அங்கே போயிடா அவளோட அஞ்சு வாரா. ஓ my God, இங்கே போயிடா. இப்படி நான் பார்த்ததே இல்லை. இந்த மூதூர் பக்கத்துல வந்து இவ்வளோ வெள்ளம் வந்து ஓ my God, பாதுகாப்பு படையினர் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. அஞ்சு பாருங்க, உண்மையாக அந்த மீட்பு பணிகளில் இந்த மற்ற மற்ற பணிகளில் வந்து அவங்க ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த வாகனத்துல எல்லாம் வந்து நேற்று ஆட்களை, அதாவது ஜஃப்னா சைடு நினைக்கிறேன், சரியா தெரியல, ஆட்களை ஏற்றி மாறுற இதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஃபுல்லாங்கெல்லாம் தண்ணி தாண்டா வாங்க, எந்த அளவுக்கு வந்து தண்ணி வைக்கணும்னு சொல்லி. பாவம் உண்மையிலே அவங்களுக்கு மனுஷன் தானே. இதுக்குள்ள நிறைய பேர் ஏற்றி நேற்று வந்து காப்பாற்றக்கூடிய மாதிரி இருந்தது. ஐயா போகலாமா? வேலை போகலாமா? பிரச்சனை இல்லையா? ஆ ஓகே. இது என்ன ஃபுல்லாக அப்படியே ஏரியாவை தாட்டுட்டா உள்ள இங்கே பக்கம் இருக்கிற ஏரியா எல்லாம்
ஃபுல்லாக தாண்டோ எல்லாம் தாண்டி இங்கே நீங்கள் போகிறதும் கஷ்டம் தான். எங்கே போகிறீங்க?
இதை தான் பார்க்க வந்து நாங்கள் இங்கே பக்கம் நிவாரண இது ஆ
சும்மா பார்த்துட்டு வாங்க. சில இடத்துக்கு போகல. அங்கே உங்கள் டவுனுக்குள்ள இதை விட கூட டவுனுக்குள்ள தாண்டிக்கு நிறைய.
டவுனுக்குள்ளையா? ஓ my God.
இது சும்மா சாதாரண நீங்கள்
அப்போ கடையிலெல்லாம் ஒன்றும் திறக்கலையா?
கிடக்கிறது எல்லாம் தண்ணியாக இருந்தாலும் இப்போ வடிஞ்சிருக்கு, வடிஞ்சு கொண்டு
ஆ இப்போ மடிஞ்சு கொண்டு வருதா? எத்தனை நாள் நின்று தண்ணி?
இது இன்றைக்கு நாலாவது நாள், நாலாவது நாள் இன்றைக்கு.
நாலாவது நாள் கூட இப்படி தான் இருக்கு. சரி இப்போ நடுவில் போனோம்.
நீங்கள் அப்போ இங்கே போங்க, இங்கே இந்த ஓரத்துக்கு போங்க, கடும் ஓரத்துக்கு போயிடாங்க.
ஆ ஆ ஓகே.
யோசிக்கலாம், அந்த சைடுக்கு போயிடாங்க.
ஆமாம் பள்ளமா?
அது பள்ளம், அது காணும்.
காணா.
அந்த அந்த நீல ஷர்ட் போடுறாங்க, அதுக்கு நேராக போகும்.
ஆமாம்.
சரியா?
ஓ ஓ Okay, thanks sir.
கவனமாக பார்த்து.
Sir நடுவில் போயா சைட்டாலையா? காலில் போனா வைக்கு கதை முடிஞ்சு. பள்ளமா? Thanks brother. இப்படியா? ஓகே. ஆ இந்த இந்த சைடில் இருக்கே பள்ளம். இங்கெல்லாம் பள்ளம் இல்லையா? இதை விட தண்ணி போய் கொண்டு இருந்த வேலை, இதை விட தண்ணி போனதா?
மணிக்கு அப்புறம் மணிக்கு உள்ள அதை தாண்டல.
ஓ ஆ ஓஹோ, இறங்கிது தண்ணி. Thanks you. பள்ளண்டா அது. ஓ இதுல வந்து பள்ளம் இருக்கு. அந்த பெரிய பெரிய பள்ளங்கள் இருக்கிறதால இதால வர வரக்குள்ள கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வரணும். பைக் விளையாண்டா அப்படி அந்த பள்ளத்துல இறங்குனா சரி.
நேரம் போகுது.
அங்கே பள்ளத்துல விட்டா சரி. எங்க வேற இங்கே இருக்கிற இதான் வந்து மூதூர் டவுன். இந்த சைடில் இருக்கிற கடைகளெல்லாம் வந்து பெருசாக ஒரு கடையிலுமே பெருசாக எல்லா கடையிலுமே வந்து திறக்கலை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி எல்லா கடைகள்லையும் வந்து தண்ணி ஏறினதாம். இந்த டவுன் ஏரியாவிலேயே ஃபுல்லாக தண்ணி தாட்டு வந்து நின்றதாம். அந்த அளவுக்கு வெள்ளம் வந்துருக்குன்னா பாருங்க. ஒரு கடையை பேர் காட்டு. இது வந்து மூதூர் டவுனுக்குள்ளே இருக்கிற கடைகள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து ரிங்கோவுக்கு போகிற மெயின் பாதை, அதாவது மூதூர்லேருந்து ரிங்கோவுக்கு போகிற மெயினான பாதை. அதில் வந்து போயில தான் அந்த முன்னுக்கு வந்து ஃபுல்லாக உடைஞ்சிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆட்டோவில் தண்ணி ஏறிச்சு. ஆமாம், சைலஞ்சரில் தண்ணி ஏறு. ஓ my God, எல்லாரும் வீட்லேயும் அரை மட்டத்துக்கு மேலே தண்ணி நிற்கி. ஆனால் வடிஞ்சோடி கொண்டிருக்கிற நிலைமையிலையும் இப்போ வரைக்கும் தண்ணி நின்று கொண்டான் இருக்கு. ஒன்றும் பண்ணல. அங்கே போகலாமா? போயிடலானே. பள்ளங்கிற ரெண்டு தெரியும் நம்ம விடுறோம். சரி, வீடு வீட்டுக்கு வா. எங்கே இருக்கிறாங்களே என் வீட்டுக்காரங்க எல்லாம் எல்லாம் திடலில் இருக்கிறாங்களாம்னு சொல்கிறாங்க. திடலாண்டா எனக்கு ஏதான்னு சொல்லி தெரியல. திடல் பகுதி போல. ஓ my God, நம்ம ஏரியா பக்கம் வந்ததுல என்ன ஐயா வெள்ளம் மிஞ்சால பாருங்க எப்படி இருக்குண்டு. டேய் இருக்குதுடா. என்னடா ரோட்டால தண்ணி வருது?
இப்போ இந்த ஏரியாவை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மெயின், அதாவது உங்களுக்கு தெரியும், அந்த மூதூரில் இருக்கிற ஒரு பெட்ரோல் செட் இந்த இருக்குது. இந்த பெட்ரோல் செட் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த ரோட்டெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சுன்னு தாண்டது நான் போன வருஷம் எல்லாம் வந்தேன் நாங்கள். அதால் அந்த வெள்ளை டைம்லெல்லாம் அந்த வெறுகளால் மட்டும்தான் தாண்டி போக இயலாமல் வந்து இருந்தது. ஆனால் அஞ்சல ஏரியாலெல்லாம் வந்து போகக்கூடிய மாதிரி தான் இருந்தது. இப்படி ஒரு தண்ணியை பார்க்கவே இல்லை. இப்போ வாரும்போது வந்து போகவே இல்லாத பைக்கெல்லாம் இஞ்சல பக்கம், அதாவது டவுன் சைட் பக்கம் வந்து துப்புரவா போகவே இல்லாது. போய் நம்ம உயிரை வந்து பணையம் வைக்க தேவையில்லை அப்படின்றதால நாங்கள் இதோட நின் நின்றுட்டோம். இதுக்கு அங்கால சும்மா நடந்து போய் பார்க்குறேன்னு சொல்லி சொன்னால் பார்க்கலாம். ஒரு கொஞ்சம் தூரம் போய் தருமா தேவையில்லைன்னு சொல்லி தோணுது.
சாப்பாடு
வருவோம்பா, நல்லா ஓடிக்கொண்டிருக்குதான். அதான் மெயினான என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த ரோட்டில் வந்து எங்கே பள்ளம் இருக்குன்னு சொல்லி இல்லையா, சும்மா நார்மலாக இருக்கிற டைம்லேயே வந்து ஓட இயலாது. ஏன்டா எங்கே பள்ளம் இருக்கும் என்னன்னு சொல்லி ஒன்றுமே வந்து தெரியாது. அப்போ இந்த டைமில் போய் மாட்டின சொல்லி சொன்னால் சரி, பள்ளத்தில் விழுந்தா போய் கதை முடிஞ்சு, போக இயலாது. வா, கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கு தண்ணியை நடந்து போக. ஆனால் டெய்லி என்ன அப்புறம் தெரியும் வேலை யோசிச்சு வரேன் இந்த ரோட்டால. ஆமாம், மெயின் ரோட்டு எப்படி இருக்குன்னு கிரவுண்ட் என்ன
ஸ்கூலா என்ன?
ஒரு கிரவுண்ட் என்ன இந்த ஏரியாவில் இந்த மக்கள் எல்லாம் வந்து முகாமில் தங்க வைக்கப்பட்டிருக்காங்களா. பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரிங்கோவிலிருந்து இந்தியாவில் அதாவது பெரியகுளம் சைட் வாரவங்க எல்லாருக்குமே வந்து இந்த பாதை எல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கு. இப்போ நான் காட்டைக்குள்ளே நீங்கள் யோசிப்பீங்க, இந்த பாதையால் எப்படி வந்து தண்ணி போய் கொண்டிருக்குன்னு சொல்லி. பாதையே தெரியல, அந்த அளவுக்கு வந்து தண்ணி போய் கொண்டிருக்கு. முதல் இருந்ததை விட வந்து குறைஞ்சிருக்குன்ற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. அது வந்து பிரச்சனை இல்லை. இப்போ நாளைக்கு நாளை இன்றைக்கெல்லாம் வந்து இன்னும் வந்து நல்லா குறைஞ்சிரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பயணங்களை வந்து மேற்கொள்ளணும். மற்றபடி இந்த டைம்களில் வந்து யாரும் பயணங்களை வந்து மேற்கொள்ளாதீங்க, வராதீங்க இந்த பக்கங்கள். யாரிடா தம்பி ஆகணும் அடுங்க அடுங்க. ஏய் பள்ளண்டா பா இங்கே கடையை பாரு எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபுல்லாகவே தண்ணி நிற்கி, எந்த பக்கத்தால் போகிறேன்னு சொல்லி தெரியல, போகவும் மேலாது. இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக இங்கே இதை காட்டு. அது வந்து என்னன்னு சொல்லி தெரியல எனக்கு. வந்து ஸ்கூலோ இல்லாட்டி ஹாஸ்பிட்டலோ என்னன்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு பெரிய கட்டடமாக இருக்குது. இதுக்கு இஞ்சால வந்து போக தேவையில்லை, ஃபுல்லாகவே தண்ணி தானே. இது வந்து மெயின் ரோட், இந்த ரோட்டில் தான் அப்படியே தண்ணி நிற்கி. இங்கெல்லாம் வந்து பாருங்க, ஒரு இடத்துல வந்து போக இயலாது. பாதையை இது ஃபுல்லாக அப்படியே உடைச்சிட்டு அங்கே வருங்க, அது அப்படி இருக்குன்னு சொல்லி பாதியை காணலை, அடிச்சிட்டு போயிட்டு கோம் எல்லாம் ஒன்றுமே இல்லை, எதையும் எடுத்துகிட்டு போயிட்டு.
ஃபுல்லாக கொண்டு அடிச்சு கான்கிரீட் மாட்டி கீழே தோண்டி எடுத்து போய்
தண்ணி வந்து வேகமாக வந்தால் என்ன பவர்னே தண்ணிக்கு எப்படி போய் கொண்டிருக்கு. முழுசாக தாண்ட மூதூர் கிராமத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு பயணமோ இல்லை இன்னும் ஒன்றுமே வந்து மேற்கொள்ள இயலாது. இப்போ எல்லாருமே முக்கியமாக அந்த இதில் இருக்கிறாங்களாம். எங்கண்டா ஒரு முகாமில் எங்கேயோ தங்க வைக்கப்பட்டு இருக்கிறாங்களாம். ஸோ அதால் போயிடுமோ தெரியல. அப்படி போயிடுமோன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் பக்கம் போயிட்டு வந்து அங்கே அதெல்லாம் ரோட்டுடா, நான் நினச்ச கிரவுண்டுன்றா.
எத்தான்
இது ஓ இருக்கிறாங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா எது வந்து ரோட்டு எது வந்து ரோட்டு இல்லைன்ட்டு.
கிரவுண்டுக்கு போகிற ரோட்டு இதெல்லாம் ஆகுற இல்லை காணியல் கிரவுண்ட் இல்லாம ப்ரோ. அதே கிரவுண்ட் போல இதெல்லாம் காணி எல்லாம் பெரிய போஸ்ட் போட்டிருக்காங்க.
என்ன கா எது ரோட்டு என்னண்டு ஊண்டாப்பா. எது மட்டுக்கு தண்ணி நிற்கிட்டு பாருங்க. இடுப்பு மட்டுக்கு தண்ணி நிற்க அவருக்கு கிட்டத்தட்ட. ஆமாம், இடுப்பு மட்டுக்கு இருக்கு ஃபுல்லாக தான் உள்ளே இருந்தா ஃபுல்லாக தண்ணி. அப்போ சாமான் எல்லாம் எங்கே வச்சிருக்கிறீங்க?
பவர் பவர் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க என்ன நேரத்தோட.
உயரத்தில் வச்சிருக்கீங்க.
இல்லை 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 கரண்ட் கரண்ட் இல்லை, தண்ணி கட் ஆகிப்பா.
கரண்ட் இருக்கா? கரண்ட் இல்லைண்ணே. ம் கட்டாக்கி தானே வேணும் சொல்ல வந்து போயிட.
என்ன தண்ணியில் கரண்ட் பாஸ் ஆனதானே
ம் பா எந்த
நான் சொல்கிறேன், ஒன்றும் நிரந்தரம் இல்லை.
எப்படி போய் அதான் உண்மையை இதை பார்க்கக்குள்ள வந்து இது வந்து ஒரு வருஷம் இல்லாத ஒரு அழிவு மாதிரி இருக்குது. இதை பார்க்க வந்து அண்ணா தான் இந்த கடையில் நின்றவர். இப்போ இடுப்பு அளவுக்கு கிட்ட தெரிஞ்சு பாருங்க எவ்வளோ தூரத்துக்கு நனைஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த அளவுக்கு இது இதுக்கு முதல்ல வந்து எவ்வளோ தண்ணி போய் கொண்டு இருந்தது.
இதுக்கு முதல்ல இந்த அரைக்கிற அந்த அரைக்க அடையாளம் கிட்டத்தட்ட இந்த அரை இந்த சைஸ் ஆ அந்த அரைக்க அடையாளத்துக்கு ஆ அந்த அரைக்கிற லெவலுக்கு இவ்வளோ வரைக்கும் போயிருக்கு தண்ணி.
எவ்வளோ கடை கிட்டத்தட்ட முக்கால் உங்களோட கிடையாது.
ஓ நம்மட கடை
அப்போ இப்போ எத்தனை நாளாக இப்போ தண்ணி வந்து இப்படி நிற்கி?
இது ஒரு நாலு நாளாக நிற்கிது.
அப்போ திடீரெண்டு அப்போ தண்ணி இப்போ எனக்கு என்னென்னு சொல்லிச்சுன்னா திடீரெண்டு அப்போ தண்ணி வந்ததோ இல்லைன்னு சொல்லி கொஞ்சம் அறிஞ்சு கொண்டு வரைக்கும் நீங்கள் வெளியே இருந்துட்டீங்களா?
இல்லை, அவங்க ஏற்கனவே ஒரு அறிவித்தல் செஞ்சாங்க தண்ணி வரப்போகணும். ஆனால் அந்த அளவு தண்ணி வர மாட்டேன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ இத்தனை வருஷத்துல இவ்வளோ தண்ணி வந்து பார்த்துருக்கீங்களா?
உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு வெள்ளம் ஒன்று கடைசியாக வந்து போனால் இந்த அளவுக்கு வரையில இதோட இந்த இந்த நிற்கிற அளவுக்கு வந்தது. இந்த தரம் தான் இந்த அளவுக்கு கூடுதலாக ஒரேடியாக தண்ணி வந்து விழுந்து அதால் மிச்சம் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறோம்.
இவ்வளோ தூரத்துக்கு வந்தது என்ன?
பாதிப்பு தான் நிறைய சனங்களுக்கு பாதிப்பு தான்.
இப்போ உங்களோட கடைக்குள்ளே இருக்கிற அந்த பொருட்கள் இப்போ என்ன கடை இது?
இது வந்து ஒரு தேத்தனி கடை, பிளேண்டி கடை.
அப்போ கடைக்குள்ளே இருக்கிற சாமானெல்லாம் எங்கே இப்போ
சாமானில் ஏண்ட அளவுக்கு மேலே உயரத்தில் வச்சேன், வச்சது அவ்வளோ தப்பினிக்கு மிச்சம் எல்லாமே நனைஞ்சி அப்படி ஊறி அப்படி தான் இருக்குது.
அரை வச்சு தண்ணியில் போயிட்டு அப்படியா?
தண்ணி வெளி வெளியாகல, ஆனால் ஊறி கிடக்கு.
இப்போ என்னன்னு சொல்லிச்சுன்னா என்னதான் கடையாக இருந்தாலும் உயிரை பாதுகாக்கிறதுக்காக வந்து இந்த அளவுக்கு தண்ணியில் போய் நீங்கள் நிற்கிறீங்களா? அதுக்குள்ளே வந்து பிரச்சனை இல்லையா?
நாங்கள் அந்த சாமானை எங்களுக்கு பெருமை தானே சாமானு. நாங்களும் அடுத்த வட்டம் வாழ்வாதாரங்களை தேடணும் இதுங்கணும் அப்படி இருக்குது. ஆனால் இது இந்த ரோட்டுகள் இந்த அமைப்பில் வந்திருந்த வந்ததால தான் இவ்வளோ தண்ணி பிரச்சனை. இந்த ரோட்டுகள் இன்னும் கல்வெட்டு போட்டு ஒரு பாலம் ஒன்று செஞ்சு இதுங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணி பாதிக்காது.
தண்ணி மட்டும் பக்கத்தால் போயிருக்கணும்.
பாதிக்காது. இதுகள் ஒரு அரசாங்கமோ யாராவது வந்து ஒரு சில விஷயங்களை செஞ்சு தந்தா ஒரு கல்வெட்டோ அல்லது முன்னுக்கு ஒரு ரெண்டு பாலமோ சின்ன பாலமோ செஞ்சால் இன்னும் தண்ணி குறைய போகும்.
ம்.
அப்போ மக்கள் பாதிக்கப்படாது.
இப்போ உங்க உங்களை யாரும் வந்து பார்த்தவங்களா இங்கே கவர்மெண்ட் அப்படி
இன்னும் வந்து யாரும் இது பண்ணையில் நம்ம இனிமே தான் அடுத்தடுத்த கட்டத்தை இப்போ இதுங்குவாங்க. இப்போ தண்ணி கூடிய ஒரேடியாக எல்லாமே அங்கலஞ்சல வீட்டுகள்லையும் ஸ்கூல்லையும் அங்கே கிடக்கு.
தண்ணி? இப்போ நீங்கள் நாலு நாளைக்கு அப்புறம் இன்றைக்கு தானே வந்தீங்களா? இல்லாட்டி நேற்றில் வந்து செக் பண்ணி பார்த்தேன்
நேற்று வந்து பார்த்துட்டு போனேன். நேற்று வரக்குள்ள அந்த அளவு இருந்த தண்ணி இந்த அளவு இப்போ இன்றைக்கு இவ்வளோ குறைஞ்சிருக்கு.
எந்த அளவுன்னு சொல்லி பாருங்க. அந்த அந்த தெரியுது, அதை காட்ட இருக்கா அந்த வெள்ளையா தெரியுது தானே, அந்த கண்ணாடி வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட தண்ணி நின்று இருக்கு பாருங்க. அதில் தடம் இருக்கு அப்படியே வந்து. அப்போ எந்த அளவுக்கு போயிருக்கும்னு சொல்லி பாருங்க. இப்போ ஓரளவு குறைஞ்சி தானே
ஓ தண்ணி குறைஞ்சிருக்கு. குறைஞ்சாலும் இது கீழே இறங்குறதுக்கு இன்னும் ஒரு கிழமையாக போகும்.
இதெல்லாம் ஃபுல்லாக
ஓ ஃபுல்லாக இறங்குறதுக்கு கிழமையாக போகும்.
இப்போ சரி, இப்போ உங்களுக்கு எத்தனை நாள் இந்த தொழில் வந்து அடிபட்டுட்டு?
இது வந்து ஒரு கிட்டத்தட்ட மழை பெஞ்சத்துலேருந்து ரெண்டு கிழமை இருக்கு.
ரெண்டு கிழமையா இதே தான்.
ஓ முன்னுக்கு மழை, இந்த தண்ணிக்கு முன்னுக்கு மழை பெஞ்சு மழை பெஞ்சத்துல எல்லாமே இப்போ இதாகிட்டு டவுன் ஆகிட்டு அதுக்கு பிறகு திடீர்னு இப்படி தண்ணி வந்து, ஆனால் தண்ணி வரப்போ இதுங்கன்னு அறிவுறுத்தலாம் அந்த அளவு தண்ணி வர மாட்டு யாரும் நினைக்கல.
ஆ. இப்போ உங்களோட இது வீடு வந்து அங்கே இருக்கு.
வீடு வந்து நாங்கள் தற்காலிகமாக எங்களோட அக்கடை வீட்டில் இருக்கிறோம். நாங்கள் இது வீடும் பின்னுக்கு கடையும் வீடும்
ஆ, உங்களோட வீடுக்கு பின்னுக்கு இருக்கு.
ஓ வந்திருக்கிறோம். அதோட சேர்த்த மாதிரி
அப்போ வீட்டுக்குள்ள எந்த சாமான் இல்லை?
அதெல்லாம் உயரத்தில் வச்சிருக்கு. மெத்தையெல்லாம் ஊறி கிடக்குது, கட்டிலாம் ஊறிக்கு.
ஓ my God, உண்மையிலே வந்து போயில தானே இப்போ நான் போயிலும் மட்டும் சொன்னா போய் காட்டுவேன்.
இப்படி சில
ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி இருக்கு, நம்ம நனைஞ்சோம்னே வந்து போயில.
எப்பயும் இந்த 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 பகுதியில் ஏற்கனவே மண்ணெல்லாம் போட்டு நாங்கள் நிரப்பி இந்த தலை அவ்வளோ இருக்குது. இன்னும் கீழே போக போக அந்த இந்த இருக்கிற எட்டு அடி போஸ்ட் அது அந்த அந்த உயரத்துக்கு தாண்டி இருக்குது. ஓ
இப்போ இந்த பக்கம் எல்லாம் வேற வீடுகள் இருக்கா?
ஓ இது அவர் தம்பி இருந்த வீடு, மற அந்த அந்த வீடு அங்கால ஆக்கள் இந்த எல்லாரும் வலிமிட்டாங்க, வேற வேற இடத்துல போய்ட்டாங்க.
இப்போ எங்க இருக்கிறாங்க? நீங்க உங்களோட ஃபேமிலி எல்லாம் எங்க இருக்கு? இப்போ
எங்களோட ஃபேமிலி இந்த பின்னுக்கு இருக்கிற எங்களோட அக்கடை வீட்டில் இருக்கிறோம்.
அப்ப அங்கெல்லாம் தண்ணி வரலையா பின்னுக்கு?
அங்கால ஏறி தான் இருக்கு. நாங்கள் மாடி ஒன்றும் இல்லை, அப்படி மேலுக்கு இருக்கிறோம்.
எல்லாம் மேலுக்கு இருக்கிறீங்க.
ஓ
இப்போ சாப்பாடு அது எல்லாம் வந்து நிவாரணங்கள் எல்லாம்
சாப்பாடு எங்களோட பள்ளியால் கொஞ்சம் சாப்பாடுகள் தந்து இது பண்ணிக்கிறாங்க. மிச்சத்தில் நாங்கள் சமைச்சு இருக்கிறத இது பண்ணி அப்படின்னு சமாளிச்சுட்டு இருக்கிறோம். நாலஞ்சு நாளாக போனதால் இப்போதைக்கு சாமான் உணவு சாமான் தட்டுப்பாடாக தான் இருக்குது.
கடும் பிரச்சனையா இருக்கு.
ஓ இருக்குது. இன்ஷால்லா சரியாக வரும். ஆ
கண்டிப்பா உண்மையிலேயே வந்து எனக்கு பாக்கியக்குள்ளேயே தான். இப்போ என்ன சொல்றேன், இந்த ஏதோ ஒரு ஆத்துக்கு நடுவுல ஒரு கிராமத்தை பார்க்குற மாதிரி வந்து இருக்கு. இது இத்தனை வருஷத்துல எனக்கு தெரிஞ்சிருந்தும் இல்லை
இது ஓ முக்கியமாக இந்த ரோட்டு போட்டதுக்கு பிறகு தான் இந்த பிரச்சனை.
இந்த ரோட்டு போடுறது.
ஓ ஏற்கனவே ரோட்டு இருந்தால் கீழே பள்ளத்தில் இருந்த இதை உயர்த்தி போட்டதோட தான் இது ஒரு பண்டு மாதிரி ஒரு அணைக்கட்டு மாதிரி போயிட்டுது.
ஆஹா ஆ தண்ணி ஓடையில நிலைமையிலேருந்து.
ஓடையெல்லாம் இப்போ இதுக்கு இப்போ இப்போ கீழுக்கு எல்லாமே லேட்டாகி தான் ஓடும். இப்போ மேலுக்கு ஓடுற அவ்வளோ ஓடி முடியாது, அவ்வளோ லேட்டாகி தான் ஓடும்.
ஆ
இன்னொரு கிழமை போகும் அந்த தண்ணி இறங்குறது.
கீழே இருக்கு இறங்குறது.
ஓ அப்படி.
ஸோ உண்மையாக வந்து என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெரியல, சேஃபாக இருந்து கொள்ளுங்கன்னா. நானும் வந்து பார்த்தேன் வந்து இப்போ எங்கள் ஏரியாவில் பெரியகுளம் சைட்டெல்லாம் வந்து நார்மலாக இருந்து தண்ணியாக ஓடிட்டு, ஆனால் இந்த அளவுக்கு பாதிப்பு சொல்லி எனக்கு தெரியல.
ஆ
இப்போ அங்கெல்லாம் வந்து போயெல்லாம் வந்து மிஷினில் போய் கொண்டு இருக்கிறாங்க, ஆட்கள்
அங்கால மெஷினில் போட்டில் அதில் போகிறாங்க இதில்.
போய் கொண்டு இருக்கிறாங்க.
ஓ அங்கால கொஞ்சம் ஓசை போவோம், அங்கால கொஞ்சம் தாண்டது குறவு இந்த அளவுக்கு.
அப்போ அங்கால பக்கம் திடலா அப்படியா
ஆ ஓ ஓ தண்ணி இருக்குது.
நிற்கி அப்போ அப்படியே தண்ணி நிற்கி. இப்போ ஆட்கள் எல்லாம் வந்து எங்கே இருக்கிறாங்க? ஏதாவது ஸ்கூலில்
எல்லாருமே ஸ்கூலில் இருக்கிறாங்க. ஸ்கூலில் பள்ளிவாசல் மிச்சாக்கள் அவங்க அவங்களோட தெரிஞ்ச உறவினர் வீட்டில் அப்படி இருக்கிறாங்க.
அப்படி இதில் தங்க வச்சுட்டாங்க, மாறி மாறி இருக்கிறாங்க.
ஓ இருக்கிறாங்க.
ஸோ உண்மையிலே வந்து அதான் இப்போ கவர்மெண்டால் நிறைய நடவடிக்கைகள், நிறைய நிதி உதவிகள் எல்லாம் வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ஓ
ஆனால் எல்லாம் நார்மலான ப்ரோ வருமானு சொல்லி நினைக்கிறேன். சரி, உண்மையில வந்து இதுக்கு இப்படி இதுக்குள்ளே போகாதீங்க, கொஞ்சம் பத்தின ரூபா போங்க. பார்க்குறதுக்கே ஒரு ஒரு மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது. சரி, நான் கவனமாக இருங்களா, பாரமாக போயிட்டு.
பயமாக இருக்குது. சரி, ஓகே ஓகே ஓகே, thank you.
சரி, okay. Petrol செட்டெல்லாம் மூடி, பெட்ரோல் செட்டெல்லாம் ஒன்றுமே செய்யலை, அந்த அளவுக்கு தண்ணி வந்ததாம். இப்போ தான் நார்மலாக போய்கொண்டிருக்கு. ஆனால் பெட்ரோல் செட்டெல்லாம் திறக்கலை. இங்கே பாருங்க எத்தனை வீடுகள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுதோ தெரியல, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். வா, தண்ணி வந்து என்ன கலரில் இருக்குன்னு பாருங்க முதல்ல. அங்கே பாருங்க அந்த ஒரு வீடு அட்வாசிக்கு நிக்கி தண்ணி.
இந்த தடம் தெரியுது பாருங்க, அதில் எவ்வளோ தூரத்துக்கு நின்றுன்னு சொல்லி அந்த ஜன்னல் மட்டத்துக்கு வந்து தண்ணி நின்று வந்து குறைஞ்சிட்டு. ஸோ இதான் உண்மையிலே வந்து மூதூர் டவுன் சைட் பக்கம் இருக்கிற நிலைமை. நான் வந்து மூதூர் அங்கால பக்கம், அதாவது மெஷினில் வந்தாங்க தானே, ஸோ அந்த பக்கம் போய் பார்ப்போம். உள்ளால போய் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து போய் பார்ப்போம். அதை வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அங்கால பக்கம் மக்கள் வந்து எப்படி இருக்கிறாங்கன்றதை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.